அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன்கதிரவன். செப்டம்பர் 16 உலக ஓசோன் பாதுகாப்பு நாள். 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 16 அன்று ஓசோன் படலத்தை பாதுகாக்கும் பிரகடனம் மோன்ட்ரியல் நகரில் கையெழுத்திடப்பட்டது. அனைத்துலக ஓசோன் படல பாதுகாப்பு நாளாக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. சூரியனின் புற ஊதா கதிர்வீச்சு ஏற்படுத்தும் மோசமான பாதிப்புகளிலிருந்து பூமி பந்தில் வாழும் உயிரினங்களை பாதுகாப்பது இந்த ஓசோன் படலமாகும். இந்த ஓசோன் படலத்தின் அடுக்குகள் சிதைந்து போகாமல் பாதுகாப்பதே உலகத்தின் முக்கிய சுற்றுச்சூழலியல் நோக்கமாகும். இப்படலத்தில் சில இடங்களில் ஓட்டைகள் விழுந்துள்ளது. அவற்றை விரைந்து சரி செய்ய சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே இன்றைய நாளின் முக்கிய நோக்கமாக கருதி ஐநா அவை செப்டம்பர் 16 ஓசோன் படல பாதுகாப்பு நாளாக அறிவித்துள்ளது. பல்வேறு நிறுவனங்களில் இருந்து வெளிவரும் ரசாயன கழிவுகள் காற்றில் கலப்பதை தடுப்பதும் காற்று மாசுபடுவதை தடுப்பதும் அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் இன்றைய நாளின் நோக்கமாகும். இன்று உலகத்தில் லட்சக்கணக்கான நூலகங்கள் இருந்தாலும் முதன் முதலில் ஒரு இலவச நூலகம் லண்டனில் உள்ள மான்செஸ்டர் நகரில் 1852 செப்டம்பர் 16 அமைந்தது. இக்காலத்தில் ஊருக்கு ஒரு நூலகம் அமைத்தல் என்பது செயல்பாட்டில் உள்ளது. நூலகங்களை பயன்படுத்தி நல்ல நூல்களை கற்றல் நம்முடைய அனைவரின் கடமையாகும். தொடுதிரை பேசியில் தனது நாளின் பெரும் பகுதியை செலவிட்டு கொண்டிருக்கும் மக்களில் பெரும் பகுதியினர், அதில் குறிப்பாக இளைய தலைமுறையினர் நூலகங்களை நாடிச் செல்வது சிறப்பாகும். அலைபேசியிலும் இப்போது இணைய நூலகங்கள் உள்ளன. எனினும் நேரடியாக நூலகங்களை அணுகி நூல்களை வாசித்தால் நமக்கு கூடுதல் பயனை வழங்கும் என்பது யாவரும் அறிந்ததே. பிரபல கர்நாடக இசைப்பாடகர் எம்.எஸ். சுப்புலட்சுமி 1916ஆம் ஆண்டில் செப்டம்பர் 16ஆம் நாள் பிறந்தார். இவர் சகுந்தலை, பக்த மீரா என ஒரு சில திரைப்படங்களில் நடித்துள்ளார். காற்றினிலே வரும் கீதம் என்ற இவருடைய பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலிக்கிறது. இந்திய கர்நாடக இசைப்பாடல்கள் பாடுவதில் சிறந்து விளங்கிய இவர் 2004ஆம் ஆண்டு மறைந்தார். செப்டம்பர் 16ஆம் நாள் 1931ஆம் ஆண்டில் லிபிய நாட்டின் கல்வியாளராக திகழ்ந்த உமர் முக்தார் கொல்லப்பட்டார். லிபிய நாட்டில் புரட்சிகரமான கருத்துக்களை கூறியதற்காக அப்போது அரசு தண்டனையை வழங்கியது.
69 ஆண்டுகள் வரை வாழ்ந்த உமர் முக்தர் அந்நாட்டு மக்களின் கல்விக்காகவும் அவருடைய சமூக முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டார். அதனால் அவர் அப்போது அரசால் கலகக்காரராக கருதப்பட்டு பொதுமக்கள் பார்வையில் கொல்லப்பட்டார். மக்கள் கெஞ்சி கண்ணீர் வடித்து அழுது பொதுமக்கள் முன்னிலையில் தூக்கிலிடப்பட்டார். பிற்காலத்தில் இவர் வாழ்க்கை வரலாற்றை குறித்த திரைப்படம் ஒன்றும் வெளிவந்தது. 2009ஆம் ஆண்டில் செப்டம்பர் 16 அன்று சிறந்த பேச்சாளராக திகழ்ந்த தென்கச்சி கோ சுவாமிநாதன் மறைந்தார். இவருடைய இயல்பான பேச்சு மக்களை வெகுவாக கவர்ந்தது. இன்றும் மேடைகளில் பேசும்போது நாம் வழக்கமாக பேசுவது போன்று இயல்பாக பேசி நம்முடைய கருத்துக்களை பதிய வைக்கலாம், சிறந்த பேச்சாளராக உருவாகலாம் என்பதற்கு முன் உதாரணமாக திகழ்ந்தார். அகில இந்திய வானொலி மற்றும் இந்திய பொதிகை தொலைக்காட்சியிலும் இன்று ஒரு தகவல் என்ற தலைப்பில் நல்ல கருத்துக்களை நாள்தோறும் நகைச்சுவையுடன் வழங்கிய தமிழக பேச்சாளராக எழுத்தாளராக திகழ்ந்தவர் மறைந்த தென்கச்சி கோ சுவாமிநாதன். என்ன நண்பர்களே, செப்டம்பர் 16 சிறப்புகளை அறிந்து கொண்டோமா? இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.